ஓம் நமோ நாராயணா. அனைவருக்கும் வணக்கம். சென்னை புதிய வண்ணாரப்பேட்டை துறைமுகம் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருவாலயத்தில் 25ஆம் ஆண்டு குடை திருவிழா 27/9/2025 புரட்டாசி மாத சனிக்கிழமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த விழா நிகழ்வினை கண்டு தரிசிப்போம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோல் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. சென்னை புதிய வண்ணாரப்பேட்டை துறைமுகம் காலனி அருள்மிகு வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலின் 25ஆம் ஆண்டு குடை திருவிழாவை முன்னிட்டு சர்க்குரு கல்லுக்கட்டி சித்தரையா, சர்க்குரு வடபழனி பரஞ்சோதி பாபா குழுவினர் இணைந்து நிகழ்த்தும் நாம சங்கீர்த்தன வேள்வி.
கோவிந்தா கோவிந்தா.
மூஷிகவாகன மோதக ராஜமூர்த்திக்கு.
வினை தீர்க்கும் நாயகனே வணங்கி துதிப்பேன் விநாயகனே. விக்னம் அழிப்பவனே விக்னம் அழிப்பவனே கொடுப்பவனே நீயே, விக்னேஸ்வரனே வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே என்றும் நீயே, வினை தீர்க்கும் நாயகனே என்றும் நீயே.
திருமலை வாசா திருமகனேசா விட்டல பாண்டுரங்கா, கடல் வாசா பக்தகலேசா விட்டல பாண்டுரங்கா.
திருமலைவாசா திருமகனேசா விட்டல பாண்டுரங்கா, கடல்வாசா பக்தகலேசா விட்டல பாண்டுரங்கா.
விட்டல பாண்டுரங்கா ஜெய் ஜெய் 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 விட்டல பாண்டுரங்கா.
பாண்டுரங்க விட்டலே ஹரி நாராயண,
பாண்டுரங்கா விட்டலே ஹரி நாராயண,
புரந்தர விட்டலே பஜ நாராயண,
புரந்தர விட்டலே பஜ நாராயண,
ஹரி நாராயண பஜ நாராயண,
ஹரி நாராயண பஜ நாராயண,
ஹரி நாராயண பஜ நாராயண.
ஹரி நாராயண பஜ நாராயண.
ஹரி விட்டலா
விட்டலா விட்டலா
விட்டலா ஹரி விட்டலா.
விட்டலா விட்டலா.
லா இலாஹ இல்லல்லாஹ் பாண்டுரங்க விட்டலா,
லா இலாஹ இல்லல்லாஹ் பாண்டுரங்க விட்டலா.
லா இலாஹ இல்லல்லாஹ் பாண்டுரங்க விட்டலா.
லா இலாஹ இல்லல்லாஹ் பாண்டுரங்க விட்டலா.
விட்டலா விட்டலா லா இலாஹ இல்லல்லாஹ்,
விட்டலா விட்டலா லா இலாஹ இல்லல்லாஹ்.
விட்டலா விட்டலா லா இலாஹ இல்லல்லாஹ்.
விட்டலா விட்டலா லா இலாஹ இல்லல்லாஹ்.
விட்டலா ஹரி விட்டலா,
விட்டலா விட்டலா
விட்டலா ஹரி விட்டலா,
விட்டலா ஹரே விட்டலா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
அநாதரட்சக கோவிந்தா, கோவிந்தா,
ஆபத்பாந்தவ அநாதர
கோவிந்தா
ஆளுங்க மட்டும் ஒரு 6 பேர் ரெடி பண்ணுங்க. சின்ன மட்டும் ஏன் அவனுக்கு வைக்க மாட்டாங்க.
ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாதே. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசோதயாதே. ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலயத்தின் 25ஆம் ஆண்டு குடை திருவிழாவை முன்னிட்டு இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 25 ஆண்டுகளில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு எதுனா அன்னப்பாலிப்பு விழா. எல்லா விதமான பிரச்சனைகளையும் எல்லா விதமான நோய்களும் தீர்ந்திருக்கு. திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் பாக்கியம் கிடச்சிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிது. நோயோடு வருவதற்கு நோய் குணமாயிருக்கு. இதில் முக்கியமான வைகுண்ட ஏகாதசி, ராமநவமி, ராம ஏகாதசி, பௌர்ணமி, ஹனுமன் ஜெயந்தி, இந்த விசேஷ காலங்களில் அன்னதானம் நடைபெறும். நன்றி, வணக்கம் ஐயா.
25வது ஆண்டு திருவிழா நல்லபடியாக நடந்து முடிச்சு கொடுத்துருக்குறோம். அந்த பெருமாள் புண்ணியத்தில் இன்னும் வேலைங்க நல்லபடியாக எங்களுக்கு நடந்தால் அந்த கோயில் கட்டுமான பணி இருக்குது. இந்த கோயில் கட்டுமான பணியை நல்லபடியாக அதை வெங்கடேஷ் பெருமாளுக்கு நடத்தி கொடுக்கணும். கரண்ட்டு எங்களுக்கு வரணும். இந்த கரண்ட்டும் எங்களுக்கு வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்தா இன்னும் திருவிழா நல்லபடியாக நடத்தி நாங்கள் பண்ணுவோம். இதான் ஐயா கல்லுக்கட்டி ஐயாவோட குரூப்பு வந்து நல்லபடியாக பஜனை பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ஐயாவின் ஆத்மாத்ம அடியவர் கல்கட்டி ஐயாவின் அருள் பெற்ற மகன். என் பெயர் கல்கட்டி சிவா. நன்றி, வணக்கம்.
ஓம் குருவே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.